எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் சொல்கிறேன். அதாவது Tailor Bro YouTube சேனலில் நம்ம தையல் ஆசிரியர் வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கிறோம். நிறையா பேர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறீங்க. இது நீங்கள் பார்க்குறதோடு நிப்பாட்டக்கூடாது. ஒரு முக்கியமான தகவல் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நல்ல ஒரு பெரிய நோட் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய நோட் ஒன்று வாங்கிக்கோங்க. அதில் நடத்துகிற பயிற்சி வந்து ஒரு ரெக்கார்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இருபத்தெட்டு சைஸ்லேருந்து ஐம்பது சைஸ் வரைக்கும் நான் சொல்லிக் கொடுக்குற எல்லா விஷயங்களும் நல்லா நுணுக்கமாக நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா ஒரு டெய்லர் படிக்கிறதோட ஒரு தையல் ஆசிரியர் படிக்கிறது வந்து இன்னும் எவ்வளோ நுணுக்கங்கள் படிக்கணுமோ அந்தளவுக்கு நான் தெளிவாக சொல்லிக் கொடுத்துட்ருக்கிறேன். அதை அப்படியே நீங்கள் ஃபுல்லாக ஒரு ரெக்கார்டாக எழுதிக்கோங்க. அதாவது முழு விளக்கத்தோட இதை மடித்து இப்படி கட் பண்ணணும், இவ்வளோ க மெஷர்மெண்ட் எடுக்கணும், இவ்வளோ கழிக்கணும், இது எதனால் கழிக்கிறோம், இது எதனால் குறைக்கிறோம், இந்த மெஷர்மெண்ட் எப்படி கூட்டுறோம் அப்படிங்கிற செய்முறை விளக்கம் தெளிவாக எழுதிக்கோங்க. அந்த நோட் யாருக்கு வேணாலும் பயன்படும். நீங்கள் யாருக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. அந்த நோட்டை யாருக்கா கொடுத்தீங்கன்னா அந்த நோட்டில் படிக்கிறத பார்த்தே அவங்க அழகாக தைக்க முடியும். அந்த அளவுக்கு தெளிவாக நீங்கள் எழுதணும்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஹோம்ஒர்க் நான் கொடுக்குறேன். இதை எல்லோரும் நீங்கள் செய்யணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் பார்த்து செய்கிறது செய்முறை அது அது முடிஞ்சிடும். ஆனால் நீங்கள் ஒரு ரெக்கார்டு எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக அது லைஃப் லாங் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட்டா? கண்டிப்பான முறையில் ஒரு பெரிய நோட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. நான் சொல்கிறேன் அந்த தையல் வகுப்பில் நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் நீங்கள் எழுதிக்கணுங்கிறது இந்த அண்ணனோட ஸ்ட்ராங்கான கண்டிஷன். ஓகேவா? எவ்வளோ பேர் எழுதுறீங்கன்னு நான் பார்க்குறேன். பாய்.